இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும் வணக்கம். நம்ம meesayamurukku சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் அமைக்கிறங்க. அப்படி பெல் பட்டனையும் அமைக்கிருந்தீங்கன்னா பார்த்து முடிச்சோன்னே நல்லா இருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
10 year challenge அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒரு challenge வைரலாக வந்து பரவிட்டுருக்கு Social media வில். பல செலிப்ரிட்டிஸ் இதை challenge பண்ணி போட்டுட்ருக்காங்க. அவங்கவுங்க ஃபோட்டோஸ்லாம் நிறைய பேர் பார்த்து அவங்க எஃபிலையும் போட ஆரம்பிச்சுட்டாங்க. ஸோ இப்போ மீம் கிரியேட்டர்ஸ்க்கு வேலை வந்துருச்சு அப்படின்னு சொல்லலாம்.
நம்ம meesayamurukku சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் அமைக்கிறங்க. அப்படி பெல் பட்டனையும் அமைக்கிருந்தீங்கன்னா பார்த்து முடிச்சோன்னே நல்லா இருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள்.